உலகளாவிய பி குருஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் வரலாற்று ஆய்வாளர். டேட்டா கொடுக்கலாம் அப்படின்னா யார் வேணா கொடுக்கலாம், ஆனா சொல்ற டேட்டா கரெக்டா இருக்கா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இவரை டேட்டா புலின்னே சொல்லலாம். சொல்ற டேட்டாவை ரொம்ப அழகா கரெக்டா தெளிவா ஆண்டு வாரியா பிரித்து நமக்கு அள்ளி கொடுப்பதில் இவர் வல்லவர். அவர் திரு கார்த்திக் என் சுவாமி அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம் சார். வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்
வணக்கம் மேடம்.
சார். நீங்க கொடுக்கிற டேட்டா எல்லாமே ரொம்ப நீட்டா தரவுகள் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை சார். ஆஹ் அதாவது சமீபத்தில் ஒரு ஸ்கேம் ஒன்று தமிழகத்தில் ஓபன் செய்யப்பட்டது. அதாவது இந்த நகராட்சி துறையில வந்து புதிய வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளுக்காக லஞ்சம் பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய நகராட்சி அமைச்சர் திரு நேரு அவர்களை வந்து குற்றம் சாட்டினாங்க. ஆஹ் இந்த நிலையில் நேற்று ஆஹ் அவர் திருப்பதி தேவஸ்தானத்திற்கு அன்னதானத்திற்காக கிட்டத்தட்ட ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சம் டொனேஷன் கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஹோர்டிங்ஸ் அவருடைய பெயர் வந்தது தெரிய வந்துள்ளது. அதை தொடர்ந்து இன்று வந்து அதை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து அபிஷியலாவே. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இந்த நாற்பத்தி நான்கு லட்சம் வந்து அந்த எட்நூற்றி எட்நூற்று சொச்ச கோடிக்கு ஈடாகுமா?
இல்ல ஈடாகுமா அப்படின்னா அதிலிருந்து வந்திருக்குமா? இல்ல அதிலிருந்து அப்படிதான் கொடுத்திருப்பாங்களா? இல்ல அந்த செய்த பாவங்களுக்கானது.
இல்ல அப்படி சொல்லல. இல்ல சார், நான் அப்படி சொல்லல. இந்த எட்நூற்று முப்பத்தி ஆறு கோடிக்கு ஈடாக இந்த நாற்பத்தி நான்கு லட்சமான்னு கேட்க வரேன்.
இல்ல அதைத்தான் சொல்ல வந்தேன். அதாவது அதுதான் இது இதுக்கு ஈடாகுமா இல்ல இதுக்கு பண்ணிருப்பாரா அப்படின்னு பார்த்தா, இந்த இதில் செய்த பாவங்கள் மக்களுடைய பலருடைய வேலைவாய்ப்பை கெடுத்து பலருடைய அஹ், கனவுகளை கெடுத்து வந்ததற்கு இது கொஞ்சம் கூட ஈடாகாது. பெருமாளை ஏத்துக்க மாட்டார். ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியா இன்னைக்கு மட்டும் கிடையாது, திரு நேரு அவர்களோட பல ஆண்டுகளாக இந்த வழக்குகள் நடந்துட்டு இருக்கு. அஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து அந்த காலகட்டங்கள்ல நடந்த நில அபகரிப்பா இருக்கட்டும், பல இடங்கள்ல அவருடைய இது வந்து ப-, வந்துகிட்டே இருக்கும். நீங்க அவருடைய டேட்டாஸ் எடுத்தீங்கன்னா திருச்சியில ஒரு நகைச்சுவை ஒண்ணு போடுவாங்க, கலைஞர் அவர்கள் கேட்கிற மாதிரி மலைக்கோட்டையை தவிர மற்ற எல்லாம் கோயில் தவிர மற்ற எல்லாம் உன்னோட தானப்பா அப்படின்னு கேட்கிற அளவு போடுவாங்க. அந்த அளவு இருக்கு. ஸோ இவர் வந்து இந்த இடத்துல இந்த நாற்பத்தி நாலு லட்சம் அப்படிங்கிறது வந்து ஒண்ணுமே கிடையாது, ஒரு சின்ன ஒரு தொகை தான் அவர் செய்திருக்கக்கூடிய. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவர் ஆன்மீகவாதி, நிறைய கோயில்களுக்கு போறவர், நிறைய இடங்களுக்கு போய் செய்யறவர். ஸோ தொடர்ச்சியா இது பண்ணியிருக்காரு. இப்போ வந்து இது ஃபேமஸா வெளியில வந்திருக்கு. இது நமக்கு இன்னும் தெரியாம இன்னும் எவ்வளவு இருக்குங்கிற டேட்டாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது நமக்கு தெரிஞ்சிருக்கு, அவ்வளவுதான். ஆனால் இந்த ஸ்கேம் அப்படிங்கிறது வந்து இப்பதான் நமக்கு முதல் முறையா கேள்விப்படுறோம், இப்படி ஒரு இன்டைரக்டா வெளியில இருந்து ஆள் எடுத்து எக்ஸாம் வச்சு பண்ணதுங்கிறது. ஸோ இது வந்து புதுமையான முறை. இன்னும் என்னவெல்லாம் முறை செய்திருக்கிறார் என்று பார்க்கணும் வரிசையா.
சார், இன்று பார்த்தசாரதி கோவில்ல வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்க இருந்தது. ஆனா பத்திரிகையாளர் ஒருவரை தரக்குறைவாக பேசியதாக அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களினுடைய நடவடிக்கையால் மொத்த பத்திரிகையாளர் ஆஹ் எல்லாருமா சேர்ந்து அந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஜனநாயகத்தின் நான்காவது தூண்னு அறியப்படுற பத்திரிகையாளர்களுக்கான உரித்தான மரியாதை இந்த இடத்துல குறைஞ்சிருக்கா? இல்லைங்க, இவங்க ரொம்ப ஒத்தர் மாத்தி ஒத்தர் இல்லாம எல்லாம் ஒட்டுக்க ஒரே நேரத்துல கேக்குறாங்க, அதனால கூட அமைச்சர் கோவப்பட்டிருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துலயாவது கோவப்படணும்ல, அதுதானே நியாயம் அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்ல, அப்படி இல்ல. தொடர்ச்சியாகவே தொடர்ச்சியாகவே இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்த பின்னால இவர்கள் பல சந்தர்ப்பங்கள்ல பத்திரிகையாளர்களை, ஊடகவியலாளர்களை பல இடங்கள்ல ரொம்ப தரக்குறைவா நடத்திருக்கிறாங்க. ரொம்ப தரக்குறைவா நடத்திருக்காங்க. திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் மேடையில சொன்னப்பெல்லாம் கோவப்படாம இருந்த ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு பெரிய இடங்களை பார்த்திருக்கணும். ஆர் எஸ் பாரதி அவர்கள் எவ்வளவு கேவலமாக விமர்சனம் செய்தார், அன்றெல்லாம் அவர்கள் கோவித்துக் கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது ரொம்ப அதிகமா போயிடுச்சோ அப்படின்னு தோணுது. இவங்க பேசுறது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, அவங்களாலேயே தாங்க முடியல அப்படிங்கிற லெவல்ல போறாங்க. அதாவது என்னதான் ஒரு பெரிய கூட்டம் இருக்கட்டும், ஒரு பெரிய கூட்டம் மாறி மாறி கேள்வி கேட்கட்டும், அதையெல்லாம் தாங்கி கொண்டுதான் பதில் சொல்ல வேண்டும். பொது பொது வாழ்க்கையில் வந்த பிறகு, அதுவும் அமைச்சரா இருக்காரு, ஒரு பொறுப்புள்ள அமைச்சர், ஒரு பெரிய இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்காருங்கும் போது அதற்கு பொறுமையாக இருந்து பதிலளிக்க வேண்டும். இதே போல்தான் இதே போல் இவர்கள் சார்ந்த பத்திரிகைகள் பல விஜயகாந்தை எத்தனை கேலி கிண்டல் செய்தது, எவ்வளவு தூரம் அவரை டென்ஷன் பண்ணி அவரை பேச வச்சு அவரை கொண்டு போய் அந்த ஒரு கார்னர் பண்ணி வந்தாங்க. இந்த ஒரு சம்பவத்துல கேள்வி கேட்டோன்னே இவருக்கு இப்ப நாலு பேர் கேட்டோடனே இவருக்கு கோவம் வந்துருச்சாமா? அப்படிலாம் கிடையாது. இவர்கள் இப்ப சமீபமாவே பாத்தீங்கன்னாக்க நீங்க இவரோட தொடர்ச்சியான ஒரு பேட்டியெல்லாம் பாருங்க. அவர் இப்போ கொஞ்ச நாள்ல கொடுத்த பேட்டியெல்லாம் ஆட போய அப்படிதான் இருக்கும், ஆஹ் அவன் வந்துட்டாப்பா இப்படிதான் போவாங்க. அவர் பேசுறது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணமா அப்படி கிண்டல் பண்ற மாதிரி பேசிட்டு போறாரு. சோ அவர் என்ன நினைச்சிட்டாரு, நம்ம எது சொன்னாலும் யாரு கேட்க போறாங்க, நம்ம நம்மளுடைய பவர், நம்ம வந்து the most powerful, நம்மளை யார் கேட்க போறாங்க. ஆனால் சில நேரங்களில் பத்திரிகையாளர்கள் அதற்காக வருத்தப்பட்டு பாதிக்கப்படுகிறார்கள். ஏன்னா ஒரு கூட்டம், ஒரு முக்கியமா ஒரு பத்து பேர் கேட்கறாங்கன்னா இருந்து பதில் சொல்லலாம், அதுல தப்பே கிடையாது. அதாவது எடுத்தெறிஞ்சு பேசுறதுங்கிறது திமுகல இன்னைக்கு தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்குது. நீங்க நல்லா பார்த்திருக்கலாம், அமைச்சரே வந்து வட்டாட்சியாளர்னு ஒருத்தரை கேட்டா மூத்த அமைச்சரே வட்டாட்சியாளர்னா வட்டாட்சியாளரா கொட்டாட்சியாளரான்னு போனாரு. இவங்க தொடர்ச்சியா மேயர் அவர்களுடைய பேட்டி பல இடங்கள்ல வரும்பொழுதும் சேகர் பாபு அவர்கள் இடையில் புகுந்து பதில் சொல்வாரு. பிரகாஷ்ராஜ் வந்து கே பேசினாலும் பக்கத்துல உட்காந்துட்டு முதல்வர், அதாவது திரு பிரகாஷ்ராஜ் அவர்கள் உட்கார்ந்து பேசினா கூட இந்த சேகர் பாபு அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து எடுத்து கொடுப்பாரு. யாரையுமே அவர் வந்து பேச விட்டதே கிடையாது ஒழுங்கா. அவர் இருக்கிற இடத்துல அவர் தான் பேசுவாரு. அவ்வளவு தூரம் பேசக்கூடியவர் திடீர்னு கோவப்பட்டு பேசுறாரா? அப்படி கிடையாது. இதை நம்ம அப்படி பார்க்க முடியாது. இவர் வந்து மதி இவர் அடுத்தவங்களை மதிக்காம இருக்கிற அந்த ஒரு தன்மை என்ன, நாம தான் பெரிய ஆளுன்ற அந்த நினப்பு வந்துருச்சு. இன்னொன்னு, இது நம்ம இப்படி கூட பார்க்கலாம்.
இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். எப்படி என்றால், இந்த பத்திரிகைகள் எல்லாமே திமுக சார்பு பத்திரிகைகளா தமிழ்நாட்டுல இருக்கு, சோ ஒரு கட்சி சார்பாவே இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையை மறைப்பதற்கு இது மாதிரி கூட இவங்க செய்யலாம். இப்போ எடுத்தெறிஞ்சு பேசிட்டாரு, தரக்குறைவா பேசிட்டாரு, இவங்கள சில பேர் பாதிக்கப்பட்டு பேசுறாங்க, நாங்க புறக்கணிக்கிறோம்லாம் சொல்றாங்க, அது நியாயம். ஆனால் இவர்கள் சைட்ல இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கலாம். பத்திரிகைகள்லாம் நடுநிலை தான் இருக்கு பாத்தீங்களா, நாங்க பேசினா கூட கோச்சிக்கிறாங்க பாத்தீங்களா அப்படின்னு. தேர்தல் நெருக்கம், தேர்தல் வரப்போற நேரம், இப்போ நடுநிலையாளர்களா பலரை காட்ட வேண்டிய நிர்பந்தம், இவர்களுக்குள்ளேயே இந்த பல பேரை காட்ட வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது, அதற்காகவும் செய்வார்கள். அதே போல இவர் வந்து டென்ஷன் ஆனா என்ன நடக்கும் பாத்தீங்களா, ரொம்ப டென்ஷன் பண்றாங்க என்ன பாத்தீங்களா, அப்படி இல்லாம காட்டுறது. இவர் வந்து லைம் லைட்லயே இருக்க விரும்பக்கூடிய ஒரு மனிதர் திரு சேகர்பாபு அவர்கள். லைம் லைட்லயே தானே இருக்கணும் எல்லா இடத்துலயும் அப்படிங்கிற மனிதர். சோ அதற்காக அந்த மாதிரி செய்திகள்ல டெய்லி அடிபடணும் இல்லையா? இப்ப ஏதாவது பண்ணிட்டு போயிட்டாருன்னா என்ன பண்ண முடியும்? இன்னொன்னு, ஒரு கேள்விக்கு பதில் சொல்லாம இந்த மாதிரி ஒரு சண்டை போட்டு போகும்போது நீங்க அடுத்த கேள்வி கேட்க மாட்டீங்க. அங்க நடக்கக்கூடிய திருப்பணி பத்தி கேள்வி கேட்டீங்கன்னா ஒரு சரியான பதில் இல்லை அப்படின்னாக்க சண்டை போட்டு போறதுங்கிறது ஒரு வழக்கம். அடுத்த கேள்வி கேட்க விடாம சண்டை போட்டு போறதும் ஒரு வழக்கம். சோ இதெல்லாம் அவர் செய்யக்கூடியவர் தான். ஏன்னா அரசியலில் ரொம்ப நீண்ட நெடுங்காலம் இதெல்லாம் செய்து கொண்டிருந்தார், அதனால அவர் செஞ்சிருப்பார் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. ஏன்னா ஒரு பதில் சொல்லக்கூடிய இடத்துல பதில் சொல்லிட்டு போகாம அடுத்த கேள்வி வந்துட போகுது, வேண்டாம், இது இருந்தா இங்க கேள்விக்கு பிரச்சனையாகும், நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு போகலாம். ஏன்னா ஆஹ் இதுல பாத்தீங்கன்னாக்கா அவங்க அடுத்த கேள்விக்கு என்ன பதில்னு எழுதி வச்சு சொல்லக்கூடிய தலைமையில இருக்கிறவர் அவர் வந்து இப்படி போறாருன்னா அது பின்னணியில ஒரு பெரிய காரணம் இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கணும்.
சார், dmk files சொத்து குவிப்பு வழக்கு தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசப்பட்ட நிலையில் ஆஹ் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இன்று அமைச்சர் டி ஆர் பாலு அவர்களை குறுக்கு விசாரணை பண்ண வேண்டியிருந்த நேரத்தில் அமைச்சர் டி ஆர் பாலு அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ஃபீவர் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அவர் கோர்ட்டுக்கு வர முடியல. இந்த விசாரணை வந்து இருபத்தி நான்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதை பாஜகவினர் ஒரு புறம் கொண்டாடுறாங்க, சிங்கத்துக்கு பயந்துட்டாரு சீனியர் அமைச்சர்னு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் வந்து அவர் தவிர்க்கணுங்கிறதுக்கு தான் உடம்பு சரியில்லைங்களா. இது வந்து ஸ்கூல்ல சும்மா சின்ன பசங்க எழுதி கொடுக்குற மாதிரி as I am suffering from fever மாதிரி தான் இதெல்லாம். மற்ற வேலைகளுக்கெல்லாம் அவருக்கு போக முடியுது, கட்சி கூட்டங்களுக்கு போறாங்க, எல்லா கட்சியோட மாநாடு நடந்தா போறாங்க, அங்கெல்லாம் முடியுது. இன்னைக்கு வந்து பதில் சொல்றதுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை? போன முறை வந்தார்ல, போன முறை வந்தார். ஏன்னா போன முறை வரும்போது திரு அண்ணாமலை அவர்களுக்கு அங்க பர்மிஷன் முதல்ல கொடுக்கப்படலை. அவர் வந்து தன்னை கேட்க மாட்டாரு, வக்கீல் தான் வருவாங்க பேசுவாங்கன்றதுனால வந்துட்டாங்க. இந்த முறை திரு அண்ணாமலை அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு அவர் நேரடியாக கேள்வி கேட்பார் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி வந்த உடனே அவர் வரல. இப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், நாங்கள் எத்தனையோ மேடையை பார்த்தவர்கள், எத்தனையோ அரசியல்வாதி பார்த்தவர்கள், எத்தனையோ வழக்குகளை பார்த்தவர்கள். நாலு வார்த்தை பதில் சொல்லுங்க. அவர் போன முறை சொன்ன பதிலே என்ன? பாதிக்கு மேல தெரியாது தெரியாது, ஞாபகம் இல்லை, இந்த வகையில தான் அவருடைய பதில்கள் போயிருக்கு. அப்போ இந்த முறை இவர் இன்னும் சொல்ல போனால் திரு அண்ணாமலை அவர்கள் மிகவும் தயாராக இருக்கிறார் இவரை எதிர்கொள்வதற்கு அப்படின்ற அவருக்கு தெரியும் நல்லா. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து எந்த எந்த விஷயத்தையும் ஒரு கரெக்டா தனக்கிட்ட டேட்டாஸ் எல்லாம் பேச மாட்டார். அவர் தெளிவா சொல்லக்கூடியவர், சொன்னதை பின்வாங்க மாட்டார். அதுவும் அவர்கிட்ட இருக்கும். நான் சொல்லிட்டேன் அதை பின்வாங்க மாட்டேங்கிற நிலைப்பாடுல இருக்கக்கூடியவர் திரு அண்ணாமலை அவர்கள். அப்போ அவர் எவ்வளவு தயாரா வந்திருப்பார் அப்படிங்கிறது இவரால் கணிக்க முடியும். அதுக்கு தான் வந்துட்டார். இப்ப இன்னொன்னு, இன்னைக்கு கோர்ட்ல வந்து இந்த மாதிரி சொல்லும் பொழுது இவருக்கு வேலை இருக்கு, நீங்க எம்பியா இருக்காரு, இவருக்கு வேலை இருக்கு, வர முடியல, உடம்பு சரியில்லைன்னா இவர் சைடுல என்ன சொல்றாங்க, நாங்களும் விவசாயி தான், எங்களுக்கும் வேலை இருக்கு, பல வேலைகளை நாங்களும் வச்சிருக்கிறோம், பல சேவைகள் செய்கிறோம், எங்களுக்கும் வெளிநாடு போக வேண்டிய ஒரு சின்ன ஒரு இது இருக்கு, வேலை இருக்கு. ஸோ அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியுமோ பண்ணணுங்கும் போது கோர்ட்டு கண்டிப்பாக அடுத்த முறை அவர் வந்தே தீர வேண்டும். இன்னொன்னு, அவர் எம்பியாக இருந்தாலும் விசாரணையை எதிர்கொள்ள வேண்டும், கட்டாயமாக எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்ற அளவுல இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக அவர் அடுத்த முறை வந்துதான் ஆக வேண்டும். எஸ்கேப்லாம் ஆக முடியாது இதுலேருந்து. ஏன்னா இவங்க தான் அதை சொன்னது, மானநஷ்ட வழக்கு போடுறோம், நாங்க தான் பண்றோம்னு இவங்க தான் ஆரம்பிச்சது. அவர் ஒன்றும் இது பண்ண, அவர் ஃபைல்ஸ் தான் வெளியிட்டார், இவங்க தான் அதை வந்தாங்க, அவங்களா வந்து மாட்டினாங்க. அவர் ரொம்ப தெளிவா அந்த ஃபைல்ஸ்ல, டிஎம்கே ஃபைல்ஸ்லயே ஒவ்வொரு இன்ச்சுக்கும் ஆதாரம் கொடுத்து இது இது இதுன்னு கிளியரா கொடுத்துருக்காரு. ஏன் அன்னைக்கு அந்த டேட்டாஸ் எல்லாம் இருக்கும் பொழுது இவங்களுக்கு தெரிய வேணாமா? இப்ப எப்படின்னா திமுக எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னாக்க எதுக்கு எடுத்தாலும் வாய்ஸ் விட விடுவாங்க. ஆஹ் கேஸ் போடுவோம், ஆஹ் கேஸ் போடுவோம், நான் கேஸ் போடுவோம், வழக்கம் போல நம்மளும் உதாரண விட்டு பார்ப்போமேன்னு ஒண்ணு விட்டாங்க. அது அவங்களுக்கே இப்ப பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ இந்த வகை இந்த வழக்கை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக திரு அண்ணாமலை அவர்களின் கேள்விக்கு அவர் வந்து பதில் சொல்லியே ஆக வேண்டும். நீதிமன்றத்துல மக்கள் பல உண்மைகளை தெரிந்து கொள்ள போகிறார்கள் அவருடைய அந்த வாதத்துல. ஸோ அது வெகு விரைவில் அந்த இருபத்தி நாலாம் தேதி அவங்க கொடுத்திருக்கிற அந்த தேதிக்கு டிசம்பர் இருபத்தி நாலு நினைக்கிறேன், அன்னைக்கு வந்து கன்ஃபார்மா அவர் வந்துதான் ஆகணும். அது ஆஜராகாம அன்னைக்கு தவிர்க்க முடியாது. தவிர்த்தாங்கன்னா அது நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்குங்கிறத பார்ப்போம். பட் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா வருவாரு. ஸோ அன்னைக்கு பொறுத்திருந்து பார்ப்போம், மக்களுக்கு நிறைய உண்மைகள் தெரிய வரும் அப்படின்னு பார்ப்போம்.